ஹலோ மக்களே, கர்ணா இந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம கர்ணாவும் லீலாவும் ஒரு கட்டத்தில் சந்திக்கிறாங்க. அதே சமயத்தில் லீலாவும் கதிரும் சேர்ந்தா மாதிரி இருக்க ஃபோட்டோவை நம்ம கர்ணா பார்த்துடுறாங்க. சித்ராவோட மேரேஜை நிறுத்ததுக்காண்டி நம்ம இந்துவுக்கு கர்ணா உதவி பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சித்ராவோட மேரேஜை நிறுத்ததுக்காண்டி ஜெயந்தியும் இந்துவும் சேர்ந்து பிளான் பண்ணுறது எல்லாமே நம்ம புவனாவுக்கு தெரிய வருது. உண்மையை புவனா தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஜெயந்தியும் ஒரு கட்டத்தில் மாடி படியிலேருந்து தள்ளி விடுறாங்க. இந்த புவனாவுக்கு மட்டும் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கிட்டையுமே சொல்ல போயிடுவா, அதனால பேசாமல் இவளை தள்ளி விட்டுலான்னு நம்ம ஜெயந்தி பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம ஜெயந்தியும் புவனாவுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டமாக அந்த இடத்துலேருந்து புவனாவை கை தாங்களா நம்ம ஜெயந்தி இந்துவும் கூட்டிகிட்டு போகிறாங்க. எப்படியாவது அவளை ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லிட்டு கீழே வரும்போது கரெக்டான சமயத்தில் நம்ம கிருபா கர்ணா எல்லாரையும் பார்த்துடுறாங்க. புவனாவுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமாக கேட்கும்போது நம்ம ஜெயந்தியும் இந்துவும் இல்லை தவறுதலாக மாடிப்படியிலேருந்து கீழே விழுந்துட்டான்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட புவனா அப்படியே அதிர்ச்சியாகி இல்லை ஒரு உண்மையை நான் உங்கள்கிட்ட சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு வாயை திறக்கும் போது நம்ம இந்து எல்லாரும் சேர்ந்து நம்ம புவனாவோட வாயை அப்படியே மூடி வைக்கிறாங்க. அவளுக்கு நாக்கில் ஏதோ பிரச்சனை ஆயிட்டு அவளால் பேசக்கூட முடியலை, சீக்கிரமாட்டு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கர்ணாவும் சரி நானே உங்களை கூட்டிகிட்டு போறேன்னு சொல்லிட்டு கர்ணா ரெடி ஆகும்போது புவனாவும் கர்ணா கிட்ட ஏதோ சொல்ற மாதிரி வராங்க. நம்ம இந்து அதை தடுத்து நிறுத்திடுறாங்க. ஜெயந்தியும் அவசரமா போனோம் ஹாஸ்பிட்டலுக்கு, இதுக்கு மேலே லேட் ஆக்குனேன்னா ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது புவனாக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அவசரமா புவனாவை எதுவும் சொல்ல முடியாம கார்ல ஏற்றி விடுறாங்க. அப்படி இந்துவும் புவனா கிட்ட நீ மட்டும் ஏதாவது உண்மையை சொன்னீன்னா நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி மிரட்டி வைக்கிறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம கர்ணாவும் பதட்டமா நம்ம புவனாவை ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்க்கிறாங்க. அதே சமயத்துல இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லீலாவோட அம்மாவுக்கு உடம்புக்கு முடியாம போகுது. ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிட்டு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமா லீலாவும் அவங்க அம்மாவை பார்க்கறதுக்கு அதே ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. லீலாவும் அவங்க தங்கச்சியை பார்க்கும்போது அவங்க தங்கச்சியும் இப்போதைக்கு அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் ரொம்பவே பயந்துட்டோக்கா, நீ எங்கே போன அப்படின்னு கேட்கும்போது லீலாவும் நான் இப்போதைக்கு வெளியில வர முடியாத சூழ்நிலையில இருக்கேன், அந்த கதிர் கண்ணில் மட்டும் மாட்டிட்டேன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும், அதுக்காக தான் அவனுக்கு பயந்து நான் ஒளிஞ்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி லீலா கொஞ்சம் பதட்டமாக பேசும்போது அவங்க தங்கச்சிகளும் சரி இன்னும் கொஞ்ச நாள் தானே, அதுக்கப்புறமா எல்லா விஷயமும் சரி ஆகிடும் அக்கா, நீ எதுக்கும் வருத்தப்படாதுன்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துறாங்க. லீலாவும் இப்போதைக்கு அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்களும் நீ எதுக்குமே கவலைப்படாத, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. லீலாவுக்கு கதிரோட ஆட்கள் இங்கே ஏதாவது வந்துருவாங்களோன்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. எப்படியாவது இந்த இடத்துல இருந்து சீக்கிரமாக எஸ்கேப் ஆகிடும்னு சொல்லி லீலா ரொம்ப பதட்டமாக அப்படி போகும்போது நம்ம கர்ணாவை தவறுதலாக இடிச்சிடுறாங்க. நம்ம கர்ணாவும் கீழே ஒரு மொபைல் ஃபோன் விழுந்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லீலாவுக்கு எடுத்து கொடுக்கும்போது லீலாவும் கதிரும் சேர்ந்தா மாதிரி இருக்கக்கூடிய ஃபோட்டோவை பார்த்துடுறாங்க. இது என்னது, இதை பார்க்கும்போது நம்ம சித்ராவுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ண அந்த கதிரா இருக்க மாதிரி இருக்குதே, இப்போ இந்த பொண்ணுக்கும் கதிர்க்கும் என்ன சம்மந்தம்னு சொல்லிட்டு லீலாவை கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்காண்டி கர்ணா ரெடி ஆகும்போது லீலா அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் நம்ம புவனாவை கூட்டிட்டு இந்துவும் டாக்டரை பார்க்கறதுக்கு கிளம்புறாங்க. இந்துவுக்கு புரிய ஆரம்பிக்குது, இதே ஹாஸ்பிட்டலில் தானே லீலாவோட அம்மாவையும் அட்மிட் பண்ணியிருக்கு, கண்டிப்பாக லீலா இந்த இடத்துக்கு தான் வந்திருப்பா, எங்கேயாவது நம்ம லீலாவை பார்த்தா அந்த இடத்துலேருந்து அவளை கூட்டிட்டு வந்துடணும்னு சொல்லிட்டு நம்ம ஜெயந்தி இந்துவும் ஒரு பிளானை போட ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம கர்ணாவும் இதை சும்மாவே விடக்கூடாது, பேசாமல் கதிர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதான்னு கதிருக்கு ஃபோன் பண்ணி, நான் இங்கே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன், இங்கே ஒரு பொண்ணோட மொபைல் ஃபோனில் நீங்களும் அந்த பொண்ணு சேர்ந்த மாதிரி உள்ள ஃபோட்டோவை பார்த்தேன், அந்த பொண்ணு யார் அப்படிங்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க. கதிர் எனக்கு அப்படி யாருமே தெரியாதே, நீங்கள் தவறுதெல்லாம் வேற யாராவது பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. கர்ணாவுக்கு எல்லாமே புரிய ஆரம்பிக்குது. இல்லை நான் பார்த்தது எல்லாமே சரிதான், ஆனால் அந்த பொண்ணு யாருன்னு தான் தெரிய மாட்டேங்குது, நான் கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு இந்த இடத்த விட்டு போயிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த கர்ணாவுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரியறதுக்கு முன்னாடி நம்ம சமாளிச்சிடலாம்னு சொல்லி நம்ம கதிரும் ஏதோ சொல்லி நம்ம கர்ணாவை சமாதானப்படுத்துறாங்க. அதே சமயத்தில் நம்ம கதிருக்கு புரிய ஆரம்பிக்குது. அப்போ அந்த லீலா அந்த ஹாஸ்பிட்டலில் தான் சுற்றிட்டு இருக்கா, அவள் மட்டும் அந்த கர்ணா குடும்பத்தை சேர்ந்தவங்க கண்ணில் மாட்டினா நமக்கு தான் பெரிய பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு ரவுடி கும்பலை அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த லீலா இந்த ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கா, எனக்கு என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது, நீங்கள் தப்ப விட்டு அந்த லீலா என் கண்ணுக்கு முன்னாடி வந்தாகணும்னு சொல்லிடுறாங்க. அந்த ரவுடி கும்பலும் நம்ம கதிர் சொன்ன மாதிரியே அந்த இடத்துக்கு போகிறாங்க. அதே சமயத்தில் நம்ம இந்து, ஜெயந்தி, புவனா எல்லாரும் அந்த ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. புவனாவை செக்அப் பண்ணிட்டு அந்த டாக்டரும் சரி கூடிய சீக்கிரத்தில் இவங்களுக்கு சரியாயிரும், நான் ட்ரீட்மெண்ட்டை பண்ணி அனுப்புறேன்னு சொல்லிட்டு புவனாவுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. நம்ம இந்துவும் நம்ம லீலாவோட அம்மா இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை பண்ணும்போது அதே ஹாஸ்பிட்டலில் தான் லீலா இருக்கக்கூடிய விஷயம் எல்லாமே இந்துவுக்கு தெரிய வருது. இந்து ஒரு கட்டத்தில் நம்ம லீலாவை பார்க்குறாங்க. லீலா கிட்ட வந்து நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதுங்க, உங்கள் அம்மாவோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது, கரெக்டான சமயத்தில் கொண்டு சேர்த்துட்டோம், அதனால எதுவுமே வருத்தப்படாதுங்கன்னு சொல்கிறாங்க. லீலாவும் இனி எத்தனை நாள் தான் இப்படியே மறைஞ்சு இருக்கிறது புரிய மாட்டேங்குது, எப்படியாவது இந்த கதிரோட சுயரூபத்தை நிரூபிக்கணும், அதுதான் என்னோட ஆசை, நான் ஏமாந்த மாதிரி இன்னொரு பொண்ணோட வாழ்க்கை ஏமாறக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அதில் உறுதியாக இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம லீலாவும் சொல்கிறாங்க. இந்துவும் நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரியாக தான் இருக்குது, எப்படி இருந்தாலுமே இந்த கல்யாணம் நடக்காதவரை நான் பார்த்துப்பேன், அதுக்கு நீங்கள் உண்மையை சொன்னால் தான் நடக்கும், நீங்கள் வந்து சொன்னால் தான் எல்லாருமே நம்புவாங்க, அது வரைக்கும் நீங்கள் அந்த கதிரோட கண்ணில் படாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்துவும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் பார்த்து கரெக்டாட்டு ரவுடி கும்பலும் நம்ம லீலாவை தேட ஆரம்பிக்குது. இந்து ஒரு கட்டத்தில் லீலாவை அந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு வந்துட்டாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் நம்ம ஜெயந்தி புவனாவை காருக்குள்ளே ஏத்துறாங்க. வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாட்டு யாரும் பார்க்காத மாதிரி நம்ம இந்து நம்ம லீலாவை காரோட டிக்கிக்குள்ளே அடைச்சி வச்சிடுறாங்க. லீலா கொஞ்ச நேரத்துக்கு நீ இங்கே இரு, வீட்டுக்குள்ளே போன உடனே நான் எப்படியாவது உன்னை காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. அதே சமயத்தில் கர்ணா ஏதோ ஒரு ஃபோன் காலில் இருக்கும்போது புவனாவும் இங்கே என்ன நடக்குது, யாரோ ஒரு பொண்ணை இவங்க டிக்கியில் அடைச்சி வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு புவனா சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஜெயந்தியும் நம்ம இந்து கிட்ட வந்து என்ன இது இவ்வளோ பெரிய காரியத்தை செய்துட்ட, இவன் நேராக நம்ம வீட்டுக்கு தானே வருவா, எப்படி இவளை வந்து தப்பிக்க வைக்க முடியும், எப்படியாவது கதிரோட கண்ணிலே பட விடாம ஆக்கணும். கொஞ்ச நாள் சித்ராவோட மேரேஜ் நெருங்கிட்டு எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெயந்தியும் இந்து கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. புவனாவும் ஜெயந்தி கிட்ட வந்து நீங்க செய்யறது எல்லாமே தப்பான விஷயம், எனக்கு ஏற்கனவே நீங்க பண்ணக்கூடிய எல்லா வேலைகளும் தெரியும், எப்படி இருந்தாலும் குடும்பத்தில் உள்ளவங்ககிட்ட நான் சொல்லி தான் ஆவேன்னு சொல்லிட்டு நம்ம ஜெயந்தி கிட்ட புவனாவும் மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஜெயந்தியும் புவனாவை விடுற மாதிரி இல்லை, நீ மட்டும் சொன்னீன்னா அப்புறமா நடக்கிறதே வேற, பேசாம அமைதியா இரு. சித்ராவோட மேரேஜை பத்தி உனக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரியுமா? அந்த கதிர் வந்து ரொம்பவே கெட்டவன் அப்படின்னு என்னதான் சொன்னாலும் புவனா கேட்குற மாதிரி இல்லை. வீட்டுக்கு வந்தோடனே நம்ம சித்ரா ரொம்பவே பதட்டமா இருக்காங்க. இந்து கிட்ட வந்து எப்படியாவது இந்த மேரேஜை நீங்க நிறுத்திடுவீங்கல்ல, நான் உங்களை தான் நம்பி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்ராவும் சொல்லும்போது இந்துவும் நீ எதுக்குமே கவலைப்படாத, அந்த கதிர் பத்தின எல்லா உண்மையும் லீலா ஒரு கட்டத்துல வந்து உண்மையை சொல்ல தான் போறா. அதே சமயத்துல லீலா இப்ப நம்ம கிட்ட தான் இருக்கா, கதிர் கிட்ட மாட்டதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை கொடுக்கும்போது சித்ராவும் நம்ம இந்து சொன்னதை நம்பிட்டு சமாதானம் ஆகுறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்துல இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கருணாவுக்கு குழப்பமாவே இருந்துட்டு இருக்கு. சித்ரா வேற அன்னைக்கு ஒரு பெரிய முடிவு எடுக்க பார்த்துட்டா, இப்ப வேற நம்ம கதிரை இன்னொரு பொண்ணோட போட்டோல பார்த்துருக்கோம். ஆனா கதிரை பார்த்தா ஒரு நல்லவன் மாதிரி தெரிய மாட்டேங்குது. நடக்கிற எல்லா விஷயத்தையும் வச்சு பார்க்கும்போது கதிர் கெட்டவனா இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு. சித்ராவோட வாழ்க்கை நல்லபடியா இருக்கணுமேன்னு சொல்லிட்டு நம்ம கர்ணா குழம்பிட்டு இருக்கும்போது இந்துவும் அதுக்கேற்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் எத்தனை வாட்டி சொன்னாலும் நீங்க யாருமே நம்ப மாட்டேங்கிறீங்க, அந்த கதிர் கெட்டவன் அப்படின்னு சொன்னாலுமே ஏன் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறீங்க, நீங்களும் உங்க அண்ணன் சொன்னதை ஏன் நம்பிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு நம்ம கர்ணா கிட்ட சொல்லும்போது கர்ணா ஒரு கட்டத்துல நம்ம இந்து கூட சேர்ந்து சித்ராவோட திருமணத்தை நிறுத்திட்டாங்கன்னே சொல்லலாம். கதிர் பத்தின எல்லா உண்மையும் வெளியில வருதுன்னே சொல்லலாம்.